வணக்கம் அன்பர்களே, வாங்க நாம் நவராத்திரியை முன்னிட்டு இன்னைக்கு பச்சை பட்டாணி சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை நாம் முன்னாள் இரவே ஊற வச்சு எடுத்துக்கலாம். இதை நல்லா அலம்பிட்டு குக்கரில் ஒரு விசில் வர வரைக்கும் வேக வைங்க. ஏன்னா ரெண்டு விசில் வந்ததுன்னா ரொம்ப குழஞ்சிடும். அதுக்கேற்ற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை நான் இப்போ குக்கரில் வேக வச்சு கொண்டு வந்து காட்டுறேன். பச்சை பட்டாணி சுண்டலுக்கு ஒரு பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கிக்கோங்க. இஞ்சி கால் துண்டு எடுத்து அதையும் பொடியாக நறுக்கிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எடுத்துக்கோங்க. எப்பவும் போல் பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு தாளித்த பிறகு இந்த பொருளெல்லாம் போட்டுடலாம். வாங்க பார்க்கலாம். இப்போ இது நவராத்திரி பண்டிகைக்கு செய்கிறது. இப்போ நீங்கள் வீட்டில் யாரையாவது குழந்தைங்க அந்த மாதிரி யாராவது இன்வைட் பண்ணுறதா இருந்தால், வெளியில இருந்து வரவங்க யாராவது இருந்ததுன்னா நீங்கள் பச்சை மிளகாலாம் கொஞ்சம் பெருசாக நறுக்கி போடுங்க. ஏன்னா குழந்தைங்க வாயில இது மா சிக்கிக்கும். அதனால பெருசு பெருசாக போட்டுக்கோங்க. உங்களுக்கு வீட்டில் இருக்கவங்க காரம் சாப்பிடுவீங்கன்னா இந்த மாதிரி பொடியாக நறுக்கிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். நான் கடுகு, உளுத்தம் பருப்பெல்லாம் போட்டு தாளிச்சிட்டேன். இப்போ நான் நறுக்கி வச்ச இந்த பொருளை இதில் போட்டுடுறேன். இதை ஃப்ரை பண்ணிட்ட பிறகு நாம் வேக வச்ச பட்டாணியை இதில் போட்டுக்கலாம். ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நாம் வேக வச்ச பட்டாணியை போட்டுட்டு தேவைக்கான உல உப்பை போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காவையும் போட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு கலர் கலரி இறக்கிடலாம். வாங்க இப்போ பட்டாணியை ஆட் பண்ணலாம். இப்போ பாருங்க, பட் வேக வச்ச பட்டாணி சேர்த்தாச்சு. உப்பும் போட்டுட்டேன், தேங்காவும் போட்டுட்டேன். இதை நல்லா கலரி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த சுண்டல் ரொம்ப நல்லா இருக்குங்க. செஞ்சு பாருங்க, இது ரொம்ப அருமையா இருக்கும். இதுல நல்லா தேங்காய் இந்த பீச்ல இருக்கிற சுண்டல் மாதிரியே இருக்கும். இது செஞ்சு பாருங்க, இது ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்பவும் வந்து முழுசு முழுசா எடுத்தா ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருந்ததுன்னா டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இதை செஞ்சு பாருங்க, இது ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட். இங்க பாருங்க, கலர்ஃபுல்லான பட்டாணி சுண்டல் ரெடி. இதுல நீங்க கொத்தமல்லிலாம் போட்டா இன்னும் சூப்பரா இருக்கும். இதை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இதுல பட்டாணி இதுல சுண்டல் செஞ்சாக்கா ரொம்ப அருமையா இருக்கும். அதுல கொஞ்சம் தண்ணி ஏன்னா சில பட்டாணி எல்லாம் அழிஞ்சிடும். அப்ப தண்ணி அதுல ஆட் ஆயிருக்கும். அப்போ நீங்க கொஞ்ச நேரம் அடுப்புல வச்சீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ரெடி ஆயிடும். சூப்பரா இருக்குங்க இந்த சுண்டல். மற்ற சுண்டலோடையே இதுவும் வெள்ளை பட்டாணிலையும் செய்யற சுண்டல் ரொம்ப அருமையா இருக்கும். ஆமா, சில வந்து ரொம்ப வந்து முக்கா வேக்காடு அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா அது ஜீரணமும் ஆகாது, டேஸ்டாகவும் இருக்காது. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க, செஞ்சு பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். பச்சை பட்டாணி சுண்டல் ரெடிங்க. இதை செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை செஞ்சு பாருங்க.